வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, காவல்துறையை வேடிக்கை பார்க்காத, காவல்துறையை வேடிக்கை பார்க்காத. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ராமபாண்டி படுகொலை செய்த கைது செய், கைது செய்.
லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட்டத்தை லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
கைது செய்ய வக்கில்லையா? கைது செய்ய வக்கில்லையா? காவல்துறையா ஏவல் துறையா? கைது செய்ய வக்கில்லையா? காவல்துறையா ஏவல் துறையா?
கூலி படைக்கு துணை போகாதே.
மாட்டோம்,
மாட்டோம்,
மாட்டோம், அசர மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். பழி தீர்ப்போம், பழி தீர்ப்போம். உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பதவி
விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
பொம்பளை பிள்ளையெல்லாம் ஓடுறாங்க. என்னன்னு சொல்லாம ஒரு பேசாம பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
அண்ணா அப்படியே உட்காரவாங்க.
பண்ணலாம்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
படுகொலைகளை வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சாதி வெறி கூலிப்படையே,
சாதி வெறி கூலிப்படையே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே.
தேவேந்திர இன படுகொலைகளை
தேவேந்திர படுகொலையை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் ராமர் பாண்டியனுக்கு
வீரன் ராமர் பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கைது செய் உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். கூலிப்பட கும்பல்களே, பிளேடு பக்கர் ரவுடிகளே, பிளேடு பக்கர் ரவுடிகளே, கூலிப்பட கும்பல்களே, கஞ்சா வியாபார கும்பல்களே கைது செய், கைது செய். மத்திய அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். அந்த வியாபார கும்பல்களே, பிளேடு பக்கர் ரவுடிகளே, கூலிப்பட கும்பல்களே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கூலிப்பட கும்பல்களே, கூலிப்பட கும்பல்களே, குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மத்திய அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இதுதான் கிடையாது, எங்களுக்கு அது பழக்கம் கிடையாது, வேண்டாம், அவ்வளவுதான்.
அதே மனுஷன் நடத்துறோமா, இல்ல சரக்காரை நடத்துறோமா, இல்ல அவங்கள மாதிரி வந்து கஞ்சா பிசினஸ் வச்சு ஏவல் துறை வச்சு நாங்க பண்றோமா? எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க? நாங்க அடிதடி பண்றோமா? பழையபடி பரமூடி துப்பாச்சி நடக்க வேணாம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எங்களுக்கு எங்களை மூத்த தலைவர் இருக்காங்க, சமுதாய தலைவர் வந்திருக்காங்க, அதை தான் சொல்றோம், புரிஞ்சுங்களா? இப்ப சாதாரண பத்து பேருக்கு நீங்க வந்து இந்த லாட்ஜ் நுப்பாட்டினால இந்த கூட்டம் ஓஞ்சு போயிடாது, கஞ்சிக்கு வழியிலால போயிடான்னு நினைச்ச கூடாது. அப்ப எதுக்குங்க சார்? எங்க சார் இங்க பாருங்க,
அதெல்லாம் அதெல்லாம் இல்ல
சார் எதுக்குங்க சார் நீங்க சார் நான் சொல்றேன் சார், இப்ப நான் எதுக்குங்க சார் நீங்க வந்து நேற்று லாட்ஜ் எல்லாம் படிக்க விடுங்க.
இல்ல அதெல்லாம் இல்ல.
முன்ன முன்ன
வாங்க, என்ன சொல்றாங்க எல்லாரும் இருந்தா நல்லா இருக்கு.
எல்லாம் உட்காருங்க, எல்லாம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதி காக்கவும், அனைவரும் உட்காரவும்.
கொஞ்ச நேரம்
கொஞ்சம் பொறுமை கையாளுங்க, கொஞ்சம் பொறுமை கையாளுங்க.
கேட்காது, கேட்காது, அமைதியா இருங்க.
இருங்க.
அனைவரும் அமைதியாகவும், யாரும் பேச வேண்டாம். அவர் அண்ணன் அண்ணன் ராஜகுமாரன் பேசுறாரு, பேசட்டும். யாரும் அமைதியாகவும், யாரும் பேச வேண்டாம்.